நாளையே உன்னை மணம் புரிந்து கொள்வோம் என்றான் ஈசன். கைலை திரும்பிய சிவபெருமான் தனது மனத்தில் ஏழு முனிவர்களை நினைத்தான். அத்திரி, வசிஷ்டர், ஆங்கீரசர், கௌதமர், ஜமதக்னி, பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் என்ற ஏழு முனிவர்களும் சிவபெருமான் முன்னால் வந்து வணங்கி நின்றனர். நீங்கள் எழுவரும் மலையரசனிடம் சென்று எம்பொருட்டாக முறைப்படி பெண் கேட்டு மணம் பேசி வருதல் வேண்டும் என்றான் சிவபெருமான். அவ்வரிய வாய்ப்பை கேட்டு மகிழ்ந்த முனிவர்கள் மலையரசன் மாளிகைக்கு விரைந்தனர். மலையரசன் அவர்களை வரவேற்று உபசரித்தான். அவர்களும் சிவபெருமானுக்காக பெண் கேட்டனர். மலையரசன் பெரிதும் மகிழ்ந்து பெண் கொடுக்க உடன்பட்டான். ஆனால் அவன் மனைவி மேனை சற்றே தயங்கினாள். தக்கன் மகனை மணந்த பெருமான் அவன் தலையை அறுத்த செயலை மேனை நினைத்துத் தயங்கினாள். ஆணவத்தால் தக்கன் அழிந்தான் என்று விளக்கிய முனிவர்கள் சிவபக்தனான இமவான் நலமே பெறுவான் என்று உறுதியளித்த பின் மேனையும் உடன்பட்டாள்.